இதுதான் Lincoln Memorial. எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். Lincoln Memorial போகிற பாதை பாருங்கள். இந்த பாண்டுக்கு ரெண்டு சைடும் பேங்க் வச்சுருக்காங்க. ரெண்டு சைடு அப்படியே நடந்து போகலாம் கரை ஓரமாக. அழகாக ஒரு பாண்டு. அதில் பாருங்கள் டக்கெல்லாம் எவ்வளோ அழகாக நீந்திகிட்ருக்கு. எவ்வளோ சில்லுன்னு இருக்குது தண்ணி. அந்த சில்லுன்னு அழகாக நீந்திகிட்ருக்கு. மக்கள் இங்கே கூடினதை ரிஃப்ளெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய 2.5 லட்சம் மக்கள் இந்த இடத்துல கூடியிருக்காங்க. இந்த ஸ்பாட்டில் தான் Abraham Lincoln வந்து ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. பர்டிகுலராக ஃப்ரீடம்காகவும் அந்த ஜாப் எல்லா ஜாப்லெஸ் பீப்புளுக்கு ஜாப் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் கிளம்புன எஜுகேஷன் இந்த ஸ்பாட்லேருந்து தாங்க ஆரம்பிச்சிருக்கு. Lincoln Memorial ஹாலுக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். Abraham Lincoln என்ன பிரம்மாண்டமாக உட்காந்துருக்காரு பாருங்க.